தெரியவும் கூடாது கஷ்டம் போட்டு பேசாது யாருக்கு அதனால விழா போது! உனக்குதான் புத்தி இல்லைன்னு அந்த செயலர்கள் கூட உன் புத்தி இல்ல அந்த மட்டும் வீட்டுலயே கண்ணோட புரிஞ்சுட்டாரு அக்கா சேக்கரை ஒண்ணும் சொன்னாது அப்பா இருவருமே எனக்கு துரோகம் புரிவார்களா இருக்காது இருக்காது அப்படியானால் மீரா நள்ளிரவில் ஏன் சேகர் அலைக்கு போக வேண்டும் சொந்த சகோதரியிடம் மீராவை ஒத்துக்கொள்ளும் போது அதைவிட என்ன சாட்சிய வேண்டும் என்ன ரெண்டு பேரும் தனியா நின்று பேசிட்டு இருக்கீங்க தூக்க வரல வீட்டை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன் வீட்டை சுத்தி பார்க்க வந்தியா கூட என்ன கூப்பிட்டு கூடாது சேகர் எதுக்காக தொந்தரவு செய்யற நான் அவரை கூப்பிடல அது சரி நான் கிளாஸ் தான் லோ கிளாஸ்ல அப்படி நடந்தா ஊர் சிரிச்சு சந்தி சிரிச்சு உங்களுக்கு தெரியும் ஏதோ நமக்கு வேண்டிய பிள்ளையாக்கே அந்த பொண்ணை நீங்க கட்டிக்க போறீங்களே உங்க காதுல போட்டு வைக்கலான்னு ஏன் அழைக்கிறாய் கோலையை போல் ஏன் அழுகிறாய் உன் கால்களைத்தான் இழந்து விட்டாய் கைகளை இழக்கவில்லையே என்னை உன் உள்ளத்தில் ஒரு பகுதியை பார் நீ வெகு நாட்களாக அழிக்க நினைக்கும் அந்த மிருக பகுதியை அன்று பாபுவை புதைக்கில் தழினாயே அதற்கு உன்னை தூண்டிவிட்டவன் நான் தான் உன் பணத்தால் பலருக்கு வாழைத்தாய் பல ஏழைகளின் கண்ணீரை துடைத்தாய் உன்னை கொல்ல வந்த பக்கிரியை மன்னித்தாய் சேகருக்கு ரத்தம் கொடுத்தாய் எதற்காக என்னை வென்று மனித உருவிலே நீ தேவனாக வேண்டும் என்ற ஆசையா முடியாது என்னை வெல்ல யாராலும் முடியாது உன் உடலை நிழல் தொடர்வது போல் உன் உள்ளத்தை நான் தொடர்ந்து கொண்டே இருப்பேன் உன்னிடமிருந்து எனக்கு விடுதலே கிடையாதா அரியா பருவத்தில் உன் மனதிலே நான் தோன்றி உன்னை கொலைகாரனாக்கினேன் பிறகு இவ்வளவு நாள் உறங்கிக் கிடந்தேன் இப்போது விழித்துவிட்டேன் நண்பரை வாழ வைக்க ஆசைப்பட்டாயே அதன் முடிவன்னாக பாம்பாகிவிட்டான் அந்த பாம்பை நசுக்க வேண்டாமா நீ கொடுத்த பாலை விட்டு உன்னையே கடிக்க படம் எடுத்திருக்கும் அந்த விஷப்பாம்பை பூசிக்க வேண்டாமா ஒரு பெரிய தப்பு நடந்து போச்சு கஜமா நம்ம எஸ்டேட் சொல்கிறாய் தங்கிலி ரங்கனை மரணப்பாறையிலிருந்து தள்ளி கொலை தங்கிலி ரொம்ப நல்லவனுங்க அவன் கட்டிக்க வேண்டிய முறப்புன்னு ரங்கன் கெடுத்துட்டாங்க அந்த அவமானம் தாங்க தான் தங்கிலி கொலை செய்யணும் தங்கிலி மரணப்பாறை பக்கம் தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான் படகுல போய் தேடி கண்டுபிடிச்சு நம்ம ஒப்படைச்சேட்லயே சங்கிலி ரொம்ப நல்லவனுங்க அவன் குடும்பத்தை நல்லவன் அவன் குற்றவாளியே அல்ல ரங்கன் என்ற குற்றவாளியை தண்டித்த நீதிபதி அவன் சங்கிலி எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொண்டு வா வானுக்கு உதவி சங்கிலி ரொம்ப நல்லவனுங்க அவன் கட்டிக்க வேண்டிய முறப்பண்ணித்து அந்த அவமானம் தாங்க முடியாமத்தான் தங்கிலி ரங்கன மரணப்பாறையிலிருந்து இருந்து தள்ளி கொலை செய்துட்டாங்க மாளக்கி! மரணப்பாறையில பிக்னிக் அரேஞ்ச் பண்ணுங்க உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத இந்த நிலையில இருக்கீங்க என்னென்ன பேசுறீங்களா நீ அந்த மரண பாறையிலிருந்து கடனை அந்த பயங்கரமான இடத்தை நீ அவசியம் பார்க்கணும் என்ன தேர்தல் துரோகம் செய்த ஒருத்தனைதான் அந்த பாறையின் உச்சியிலிருந்து கீழே தள்ளி கொண்டா ஒரு நல்லவே

ஏதோ ஒரு மாதிரி இருக்காங்க என்ன காரணம் எனக்கே ஒன்னும் புரியல ஏதோ பயமா இருக்கு எனக்காக எனக்காகந்த என்றுமே சந்தோஷமா இருக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை யாருத்த உனக்கு இருக்கிற அன்பின் ஆழத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உண்மையிலே அதிருஷ்டக்காரன் இந்த இந்த அழைச்சிட்டு அழைச்சிட்டு போ உண்மையா வா வேண்டாங்க வேண்டாம் எனக்கு தைரியம் இருக்கு அப்ப நானும் வரேன் என் உயிர் நண்பன் எனக்கு பணியா இருக்கும் போது வேற எனக்கு என்ன கவலை அழைச்சுட்டு இங்கிருந்தே கடன் நல்லா தெரியுதே தியாகோ போண்டு போற்றையின் ஓரத்துக்கே என்னை கொண்டு போ என்ன தியாகோ என்ன ரோஹிபோ இன்னும் நீ சாகவில்லையா நான் எனக்கு வாழ்வு கொடுத்தவன் நீ எனக்கு உயிர் கொடுத்தவன் நீ என்னை கொன்றுவிட உனக்கு உரிமை இருக்கிறது தியாகம் ஆனால் என்னை துரோகி என்று மட்டும் சொல்லாது அது மரணத்தை விட பயங்கரமானது கொடுமையானது தியாகம் கொடுமையானது உயிர் நண்பர் மறக்க பெண்ணோடு கண்ண நட்பு வைத்திருப்பவனை எப்படி என அழைப்பது ஐயோ அது போய் தியாகம் போய் எது போய் அள்ளிரவில் மீனாவும் அழைக்க வந்தது பொய் என்கிறாயா அல்லது சத்து நேரத்துக்கு முன்பாக இதே இடத்தில் அவனை அழைத்தபடி நின்றாயே அது பொய்யன் கிராயா இரண்டுமே பொய்யன் மீனா என் வந்தது உண்மை ஆனால் துரோகம் புரியவர்கள் தலை சுற்றி பாதாளத்தில் தாயிருந்த மீனாவை நான் தாங்கி பிடித்தது உண்மை ஆனால் தவறான எண்ணத்தோட அல்ல தியாகு நீ நினைக்கிற எந்த தவறையும் நான் செய்துவிடவில்லை ஆனால் நீ கொஞ்சமும் எண்ணி பாராத மாபெரும் தவறை செய்து விட்டேன் விரும்பிய பெண்ணை மணந்து நீ சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதற்காக பெரிய உண்மையை மறைத்து விட்டேன் தியாகு எந்த உண்மை என்ன உண்மை சொல் சொல் என் பாரம்பாடிதான் உன் மீனா என்ற உண்மை மீனா வீட்டுக்கு தான் எனக்கே தெரிந்தது தியாகு வீணா தூய்மையானவை களங்கம் இல்லாமல் என்னோடு பயனாளும் என்று நான் சொல்லியிருந்தால் அப்போது நீ நம்பியிருக்க மாட்டாய் எங்கே உன் கல்யாணம் நின்று போய்விடுமோ என்று பயந்துதான் தியாகு நான் உண்மையை விருப்பப்படியே நான் இறந்து விடுகிறேன் தியாகு ஆனால் நான் சாவதற்கு முன் சொல்லுகிற கடைசி வார்த்தைகளை நீ நம்ப வேண்டும் வீணா உண்மையிலேயே உன்னைத்தான் நேசிக்கிறாள் அவளது ஒவ்வொரு செய்கையும் அதைத்தான் பறைப்பாற்றிக் கொண்டிருக்கிறது அவளது உள்ளமும் உடலும் தூய்மையும் சிகரம் தியாகு வீண் சந்தேகத்தை விட்டு நீ அவளோடு இன்பமாக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்னால் தான் அவளை மறக்க முடியவில்லை அவர் என்னை மறந்தே விட்டாள் காதலில் போத்தவனுக்குத்தான் இது புரியும் தியாகு இது நீ கொடுத்த உயிர் நீ வளர்த்த உடல் உன் கண்ணதொழியை அழியட்டும் தியாகோ அழியட்டும் வாழ்க்கையில் திருக்கிடவில்லை வாழ்க்கையில் நான் ஒரு பிரிதம் பெரிய மனிதன் குருவிலே இருக்காரன் கணவனாக தங்களை போல் வாழ்க்கையில் உளவுகிறேன் நண்பர்கள் வாழ முடியா ஐயோ நான் கொலைகான் நான் நான் வாழவே கூடாது என்னுடைய கடைசி வேண்டுகோள் திரியும் நீராவு திருமணம் செய்து கொண்டு சுகமாக வாழ வேண்டும் இதுதான் நீரை செய்யும் கை வாழும்

கடவுளே வாழ விரும்பிய போது என் கால்களை பறித்துக் கொண்டாய் சாக நினைக்கும் போது அதை மீண்டும் கொடுத்து விட்டாரே நிஜமா நல்லவங்களை கடவுள் கைவிட மாட்டான் நானே உங்களை ஒரு நாள் சொல்ல இப்ப நானே உங்களை காப்பாற்றும்படி ஆச்சிருவாங்க நிஜமா நான் இப்பவே போய் உங்க வீட்டுக்கு தகவல் கொடுக்குறேன் வேண்டாம் நான் இங்க இருப்பது யாருக்கும் தெரியக்கூடாது நான் இறந்து விட்டதாகவே இருக்கட்டும் ஆமா நான் இறந்து விட்டதாகவே இருக்கட்டும் குதிரக்கார மாவனுக்கு பத்தாயிரம் ஏக்கரா அப்பா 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 உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் இப்ப நீ பெரிய மனுஷனாக போறே தியாகவோ போயிட்டா இனி நீ என் மாப்பிள்ளையாக போற எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஓகே நிக்காத பத்தாயிரம் ஏக்கரா வந்துச்சு பத்தாயிரம் ஏக்கரா பூமிக்கு சொந்தக்காரன் தன் உடலை மறைக்க எட்டு அடி மண்ணு கூட தேவையில்லைன்னு தண்ணீர்ல மறைஞ்சிட்டான்

என்னுடைய வார்த்தையை உயிரை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்த உத்தமனுக்கு நீ எப்படியா இந்த யாருக்கு துரோகம் செய்யணும்னு நினைச்சது கூடம்மா பிரேமா மட்டும் என்ன தடுக்காம இருந்திருந்தாங்க நிலைமை பார்க்க என்னால பொறுக்கவே நாங்கெல்லாம் கூட நல்லா இருக்கோம் அமைதி என்றால் என்னவென்று எனக்கு புரிந்தது என்னை பிடித்தாட்டிய பொறாவை என்னை விட்டு அகன்று விட்டது பணத்தின் பளபளப்பும் செல்வத்தின் சிறப்பும் அது இல்லாதவனுக்கு நான் கவர்ச்சி அது உடையவனுக்கு பெரிய வேதனை பற்றி பெரிய வேதனை தெரியாமலா இயேசுநாதர் சொன்னார் ஊசியின் முனையிலே ஒட்டகத்தை நுழைய வைத்தால் வைக்கலாம் ஆனால் பண்பில்லாத பணக்காரனை சொர்க்கத்தில் நுழைய வைக்க முடியாது என்று நீங்க என்ன சொன்னாலும் சொல்லுங்க இவ்வளவு தருமம் செஞ்சா உங்களுக்கு இப்படி வரலாமா நாம் தர்மம் செய்யும் போது சில தவறுகளும் செய்கிறோம் என் கணக்கப்பிள்ளையின் குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் அதனுடைய முடிவு என்ன இரண்டு உயர்ந்த ஜீவன்கள் ஒன்று சேர முடியாதபடி நான் நான் இறந்து விட்டதாக இருந்தால்தான் என் மீனாவும் சேகரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும் ஆகையால் நான் இங்கிருப்பதுதான் நல்லது உனக்கு நான் பாரமாக இருக்க விரும்பவில்லை பக்கிரி நீ எனக்கு ஏதாவது வேலை கொடு நான் செய்கிறேன் உங்ககிட்ட நான் வேலை வாழ்கிறதா இருக்கட்டுமே பரம்பரை பரம்பரையாக எங்கள் குடும்பம் உங்கள் குடும்பத்துல வேலை வாங்கி சாப்பாடு போட்டது இப்போது என் தலைமுறையில் நான் வேலை செய்கிறேன் நீ எனக்கு சாப்பாடு போடு ஆண்டவன் வைத்திருக்கிறான் அவர் என்னுடைய நான் முதல்ல உண்மையை சொல்லியிருக்கோம் என்ன சந்தேகப்பட்டான் மரண பாறைகள் நான் உண்மையை சொன்னதும் வாழ வேண்டிய நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கையை கெடுத்துட்டதாக எண்ணி நானே அழைச்சுக்கிட்டான்

எந்த இருவருடைய அன்பு பிழைப்புக்கு நான் எவராக வந்தேனோ அவர்களுடைய திருமணத்தை நான் பார்க்க வேண்டாமா என்பா போயிட்டு தனியா போறிய கொடுக்கும் கைகள் கருவப்பட்டாயே உன் வீட்டிலே உனக்கு பிச்சை போன பிறகு அவருடைய செல்வத்தை அனுபவிச்சு என்னால வாழ முடியாது மீனா உன்னுடைய தியாக பண்பு தெரியாம உன்னை நான் தவறா நினைச்சிட்டேன் என்ன மன்னிச்சிடு மீனா பிரேமா நீ நினைத்தது போ ஆரம்பத்தில் தேக்கரோடு குறும்புத்தனமாக பழகினது உண்மைதான் ஆனால் உண்மையிலேயே என் உள்ளத்தை தொட்டவன் என் ஆத்மாவி உயிருக்கு மேலாக நிறைந்தவன் யார் தெரியுமா அவர் தான் இந்த படத்தில் இருப்பார் அவரை என்னை காப்பாற்ற என் மனதில் ஒரு கூகமும் ஏற்பட்டது இருட்டரையில் வழி நிறைந்தது போல் என் மனதின் தியாகம் ஒருவர்தான் தான் பிரேமா தாயை போல் வேலைக்காரியைப் போல் அவரை காத்து வந்தேன் ஆனால் தியாகவுக்கு தெரிந்தரணப்பாறையில் உங்கள் வாழ்வை நீங்கள் முடித்துக் கொண்டீர்களோ அதே மரணப்பாறைக்கு நான் வருகிறேன் வாழ்வில் நாம் ஒன்று சேர்வில்லை மரணமாவது நம்மை ஒன்று சேர்க்கட்டும் తకరాలెం <Net> ఉంటాయి <-hertz> <tspeek trolls> <respuesta> கல்யாணம் ஆவர வரைக்கும் கட்ட ஆற கூட ஒரு ஜீவன் உயிர் விட தயாரா இருக்குன்னு நினைக்கும் போது என்னுடைய துன்பமெல்லாம் எங்கேயோ பறந்து போயிடுச்சு மீனா பறந்து போயிடுச்சு என்னையே கை விட மாட்டேங்கல்ல புள்ளையா கை விடுவா அபிembe जन्मத்துக்கு முன்னா ஜென்மத்துல தர்மன் தான் ஜெயிக்கும் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருந்துச்சு தர்மம் தான் ஜெயிக்கும் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் என்ன மன்னிச்சிருக்கை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிலே புதையல் தேடி அலையுலகில் இதயம் தேடும்